வணக்கம்ங்க. அக்னி நட்சத்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எங்கள் பக்கம் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்துட்டு நேற்று நல்லா மழைங்க. நேற்று சாயங்காலம் தூறலாக ஆரம்பித்தது. இரவுலாம் நல்லா மழைங்க. இரவு முழுக்கவே மழை. அந்தி மல்லி பூக்கள்லாம் காலையில் போய் பார்க்கும்போது வாடி போயிருக்குங்க. ஆனால் இந்த மழையால் பாருங்கள், காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எல்லா பூக்களுமே பூக்களில் அந்த நீர்த்துளிகள் இருக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சுங்க. எப்போவுமே மழை பெய்யும் போது நான் மழை நீர் சேகரித்து வச்சுருவேங்க. இப்போ வந்து நம்ம இந்த ஆடிப்பட்டம் விதை விதைக்க போகிறோம் இல்லைங்களா? இந்த நேரத்தில் மழை பெய்வது வந்து ரொம்ப சிறப்புங்க. மழை நீரை நீங்களும் கண்டிப்பாக இது வரைக்கும் சேகரிக்கலைனாலும் சேகரிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம விதைகளை வந்து விதை நேர்த்தி செய்கிறதுக்கு இந்த மழை நீர் பயன்படுத்திக்கலாங்க. விதைகள் எல்லாத்தையுமே கொஞ்ச நேரம் இந்த மழை நீரில் ஊற வச்சுட்டு நம்ம அதை விதைக்கும் போது விதைகள் எல்லாம் முளைப்பு திறன் நல்லா இருக்குங்க. நோய் எதிர்ப்பு திறனோடு இருக்கும். அதுக்கப்புறம் நாற்றுகள் வளரும் போதும் அந்த தண்ணீரை அப்பப்போ தெளித்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. நான் வந்துட்டு ஒரு கண்டெய்னரில் சேகரித்து வச்சு அதை க்ளோஸ் பண்ணி டைட்டாக வச்சுட்டேன். ஏன்னா டைட்டாக மூடி வச்சிடணுங்க, இல்லைன்னா கொசுக்கள் உற்பத்தி ஆகிடும். அதே போல் நம்ம சேகரித்து வச்சுக்கிட்டு நாற்றுகள் வளர்க்க பயன்படுத்திக்கலாம். இந்த தகவல் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஆடிப்பட்டம் நல்லா விதைங்க. மழை பெய்யும் போது மழை நீரை சேகரிச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் கிடச்ச பூக்கள் அறுவடையும் நான் சேர்த்து வச்ச மழை நீரையும் இந்த பதிவில் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். நன்றி, வணக்கம்.
போ போ.